அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் கோரிக்கைகள் குறித்து நிதித்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். எனினும் உறுதியான அறிவிப்பு வெளியிடும் வரை வேலை நிறுத்தம் என்ற முடிவில் உறுதியாக இருப்பதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
அரசு போக்குவரத்து கழகங்களின் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும். ஊழியர்களின் அகவிலைப்படியை உயர்த்த வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி வழங்க வேண்டும். பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைவில் தொடங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் ஒன்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் மேற்கொள்ளப் போவதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்தன. திமுகவின் தொழிற்சங்கமான தொமுச தவிர மற்ற அனைத்து சங்கங்களும் வேலை நிறுத்தத்திற்கு தயாராகி வருகின்றன. ஆனால் பொங்கல் நேரத்தில் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவார்கள் என்பதால் ஊழியர்கள் அனைவரும் கட்டாயம் பணிக்கு வர வேண்டும் என போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது. எனினும் முறையான நோட்டீஸ் வழங்கிய பின்னரே வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்துள்ளதாகவும் அதில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை என்றும் சங்கங்கள் தெரிவித்தன. இதையடுத்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் முதன்மை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று ஆலோசனை நடத்தினார். இதன் பின்னர் முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி சென்னை பல்லவன் இல்லத்தில் போக்குவரத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் நேற்று மாலை அமைச்சர் சிவசங்கர் பேச்சுவார்த்தை நடத்தினார். இரண்டே கால் மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெறும் என கூறினார்.
நிதி கூடுதலாக செலவாகின்ற சில விஷயங்களை நிதித்துறையோடு கலந்தாலோசித்து அவர்களிடத்திலே அது குறித்து விவாதித்து முடிவெட்டிய பிறகுதான் அறிவிக்க முடியும் என்ற காரணத்தினால் அவர்களுடைய அந்த போராட்ட அறிவிப்பிற்கான கைவிடக் கோரி நடந்த இந்த பேச்சுவார்த்தை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து பேசிய தொழிற்சங்கத்தினர் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இந்த மாதம் முதல் அகவிலைப்படி வழங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாக குறிப்பிட்டனர்.
அது நிதித்துறை என்றெல்லாம் அவர் பதில் சொன்னார். ஆகவே எங்களால் இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நீங்கள் சமாதானம் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சங்கங்கள் நாங்கள் எங்களுடைய கருத்தை சொன்னோம். அமைச்சருடைய பதிலுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். அதுவரை வேலை நிறுத்த முடிவு தொடரும். வேலை நிறுத்தத்திற்கான எங்களுடைய பிரச்சாரமும் தொடரும். அரசு இதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எல்லா விதமான உதவியும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வரும் ஒன்பதாம் தேதி போக்குவரத்து கழக ஊழியர்களின் வேலைநிறுத்தம் நடக்குமா அல்லது அரசின் சமாதான முயற்சி பலிக்குமா என்பது நாளை நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையின் முடிவில் தெரியவரும். news eighteen tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் சுபாஷ் பிரபு.